குடிக்கிற தண்ணிய இத்தனை நாளுக்கு மேல கையிருப்பு வெக்காதீங்க. கையிருப்பு வெக்கணும் நினைச்சீங்கன்னா இப்படி பத்திரப்படுத்துங்க. உலகத்துல உணவு, உடை, இருப்பிடம் இன்றி கூட வாழ்ந்து விடலாம். ஆனால் நீரின்றி அமையாது உலகம் என்பது போல ஒருவர் நீர் இல்லாமல் வாழ முடியாது. நீரின்றி உலகம் இயங்காது, உடலும் இயங்காது. பொதுவாக நமது உடல் எடையில் சுமார் அறுபது சதவிகிதம் தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கிறது. எனவே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல சுத்தமான கிருமிகள் இல்லாத குடிநீர் மிகவும் அவசியம். பொதுவாக நல்ல குடிநீருக்கென ஒரு சுவை, மணம், நல்ல தரம் நிச்சயம் இருக்கும். அதனை ஆய்வு செய்து பார்த்தாலே தெரியும். அதிக வெப்பம் உள்ள இடத்தில் இருக்கும் குடிநீரில் நிச்சயம் பாக்டீரியா கிருமிகள் வளரவும், நேரடி சூரிய ஒளிப்படும் இடத்தில் இருக்கும் குடிநீரில் பாசி படரவும் வாய்ப்புகள் அதிகம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். குளிர்ச்சியான இடத்தில் வைக்கப்படும் குடிநீரில் கிருமிகள், பாசிகள் வளர வாய்ப்பு குறைவு. அப்படியெனில் வீட்டினுள் சாதாரண இடத்தில் நாம் குடிநீரை பாத்திரத்தில் வைத்திருக்கிறோம் என்றால் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்களில் காலி செய்வது மிகவும் நல்லது. அல்லது இரண்டு நாட்களில் காலி பண்ணிவிடுவது நல்லது. வீட்டிற்குள் ஃப்ரிட்ஜில் வைக்கப்படும் வடிகட்டிய குடிநீரை சுமார் நான்கைந்து நாட்களுக்கு மட்டுமே வைத்து பயன்படுத்தலாம். குடிநீர் வைத்திருக்கும் பாத்திரம் நன்றாக மூடி இருக்கிறதா என்பதை முதலில் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் ஃப்ரிட்ஜின் உள்ளே இருக்கும் உணவுப் பொருட்கள் மூலம் பூஞ்சை காளான் வர அதிகம் வாய்ப்பிருக்கிறது. அதிக நாட்களுக்கு வடிகட்டிய குடிநீரை சேமித்து வைக்க வேண்டும் என்றால் நன்றாக மூடப்பட்ட பெரிய பெரிய பாத்திரங்களில் சேமித்து வைக்க வேண்டும். அதனுடன் இந்த பாத்திரங்கள் குளிர்ந்த இருட்டான பகுதியில்தான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை கவனித்து எடுத்துக் கொள்ளுங்கள். சூரிய ஒளி நேராக படக்கூடாது, வெப்பமும் அருகில் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் நுண்ணுயிர் கிருமிகள் வளரும் வாய்ப்பில்லாமல் தடுக்கப்படும். பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் கேன்களில் வைக்கப்படும் குடிநீர் வெப்பத்திலும் சூரிய வெளிச்சத்திலும் அதிக நேரம் இருந்தால் பிளாஸ்டிக்கில் உள்ள கண்ணுக்கு தெரியாத ரசாயன பொருட்கள் சிதைந்து குடிநீரில் கலந்துவிட வாய்ப்பிருக்கிறது. எனவே உயர்தரமான பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் கேன்களில் தண்ணீரை வைத்து பாதுகாப்பது மிகவும் நல்லது. நமது வீட்டு சூழ்நிலையில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் தான் குடிநீரை சேமித்து வைக்க வேண்டும். மிக பழைய குடிநீரை குடிப்பது நல்லதல்ல. பாட்டிலை திறந்து விட்டால் அந்த தண்ணீர் நமது அறையில் இருக்கும் காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை இழுத்துக் கொள்ளும். அதனால் சுவை மாறிவிடும். பாட்டிலை திறந்துவிட்டால் ஓரிரு நாட்களுக்குள் குடித்து முடித்து விடுவது நல்லது. காரில் வைக்கப்படும் குடிநீர் பாட்டில்களில் வெயில் பட்டு பாக்டீரியா வளர வாய்ப்பிருக்கிறது. நாள்தோறும் கண்ணாடி டம்ளரை உபயோகித்து தண்ணீர் குடிப்பது, குடித்த பின் அவ்வப்போது கழுவி வைப்பது மிகவும் நல்லது. குடிநீரை சேமித்து வைக்கிறோம் என்று அதிகப்படியான நீரை தேவையில்லாமல் நீண்ட நாட்கள் சேமித்து வைக்காமல் போதுமான அளவுக்கு சரியான முறையில் பாதுகாக்கும் அளவுக்கு தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.